Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அதாவது எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சில பேர் எல்லாத்துலேயும் கர்வமாக இருப்பா. அதை விளக்குற மாதிரி ஒரு சின்ன கதை தான். ஒரு தடவை ரமண மகரிஷி ரமண மகரிஷி கிட்ட எல்லாரும் வந்து அறிவுரை கேட்குறா. அறிவுரை கேட்கறதோட இல்லை, நிறைய சந்தேகங்கள் கேட்குறா அந்த ஊர் ஜனங்கள். அந்த ஊர் ஜனங்கள் என்னென்ன சந்தேகம் கேட்கிறாளோ அத்தனை கேள்விக்கும் பொறுமையா பதில் சொல்றார் ரமண மகரிஷி. அங்கேருந்து ஒரே ஒரு பாமரர், ஐயா எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்க என்ன சொல்லேல் இத்தனை நேரம் அப்படிங்கிறதும் எனக்கு புரியாது புரியல. நீங்க எனக்கு வாழ்க்கையில என்ன நான் நல்லது நல்ல கதி அடையணும், எனக்கு ஈஸியா புரியிற மாதிரி ஏதானும் ஒரு விஷயம் சொல்லுங்கோ அப்படின்னு அவர் கேட்கிறார். ரமண மகரிஷி ஆச்சரியப்பட்டு போயிட்டார். அதுல நான் அதிகம் படிக்கல அப்படிங்கிறார். இதுக்கு படிப்பறிவெல்லாம் ஒன்றும் ஜாஸ்தி தேவை இருக்காதே அப்படிங்கிறார் அவர். நீ இவ்வளவு தூரம் அவாள்லாம் இவ்வளவு கேள்வி கேட்டாலே அவாள்லாம் புரிஞ்சு கேட்கறாளா புரியாத கேட்கறாளா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நீ அங்கேருந்து வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை அப்படிங்கிறிய, இப்படிதான் இருக்கணும், இதுவே ஒரு பெரிய ஞானம் அப்படிங்கிறார் ரமண மகரிஷி. நாமளும் எப்போதுமே தன்னடக்கத்தோட அந்த சரோஜா ஒரு காமெடி இருக்குமே, நீ வந்து பூரி சப்பாத்தி மாவு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வையே நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, ஒரு காமெடி. மாவு எடுத்துக்கோ, அதான் எனக்கு தெரியுமே அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு அவ கூட கூட சொல்லிகிட்டே வருவா. அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு அவன் திரும்ப கேட்பான். அதாங்க அப்படிம்பா அவ. இப்ப நீ சொல்லு அப்படிம்பா அவன். அவளுக்கு அது தெரியாது, உண்மையாவே தெரியாது. அந்த மாதிரி காமெடி வாழ்க்கை தான் இப்ப போயின்னு இருக்கு. அதான் எனக்கு தெரியுமே அதான் எனக்கு தெரியுமே, என்ன தெரியுமே உனக்கு, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறது சில பேர் வீட்டில் இருக்கிற பழக்கம். உனக்கு என்ன தெரியும், நீ போற நேரம் தெரியுமா, நீ போற நாள் தெரியுமா அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணும். எல்லார் வீட்லேயும் சொல்ற ஆம்பளைகள் சொல்றது, நீ பேசாத இரு, உனக்கு இதை பத்தி தெரியாது, எனக்கு தெரியும் அப்படின்பா. சில பேர் வீடுங்கள்ல இது ஒரு வழக்கம். அதுக்கு என்ன அர்த்தம்? உனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும். என்ன தெரியும்? நீ போற நேரம் காலம் எல்லாம் தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்க தோணுமா இல்லையா உனக்கு? அந்த மாதிரி கேட்டா நான் உடனே அதை பத்தி எல்லாம் சொல்லல, இப்போ நடக்கிற வழக்கு வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு பிரச்சனை, அதுக்கு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
அப்படின்னு அவ சொல்றாளாம் நமக்கு. எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். என்ன உனக்கு தெரியும்? அந்த பிரச்சனையை இன்னும் ஊதி ஊதி பெருசாக்கிறதுக்கா, இல்லை ஒன்றும் இல்லாம அமுக்கிறதுக்கா உனக்கு எதுக்கு வழி தெரியும் அப்படின்னு தான் நாமளும் கேட்குறோம். அதுக்கு அவர் ரமணர் ஒரு அழகா ஒரு வரி சொல்றார். நீ ஒன்ன அறிஞ்சுக்கோ, உலக வின தன்னாலேயே நடைபெறும், அதை தான் நடத்துறா, நடக்க போறது. நீ சாட்சியா இரு, நான் கூறிக்காத, எல்லாத்துக்கும் முன்னாடி முன்னாடி நிக்காத, எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நீ ஐ ஐ ஐ நான் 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 சொல்லாத. கிளாஸ்ல ஒரு டீச்சர் கொஷின் கேட்டா கையை தூக்குவா, தெரிஞ்சவா கை தூக்குவா, பாயிண்ட் அவுட் பண்ணுவா. நான் மிஸ் I miss I மிஸ்ன்னு எத்தனை பேர் குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா நீ குழந்தைகளுக்கு சொல்ற விதத்துல சொல்லணும். எல்லாத்துக்கும் நீ நீ நீன்னு சொல்லாத. உன்னை சுத்தி கிளாஸ்ல எத்தனை பேர் கை தூக்குறா, தெரியாத பேர் எத்தனை குழந்தைகள் இருக்கா அப்படிங்கிறத பாரு. தெரியாத வாளுக்காக நான் யாரு நல்ல விளக்கமா சொல்லுவானோ அந்த பையனை பாயிண்ட் அவுட் பண்ணுவேன். அவன் மற்றவாளுக்கு தெரியாத குழந்தைகளுக்கு புரியிற மாதிரி பதில் சொல்லணும் அப்படின்னு கிளாஸ் டீச்சர் சொல்லுவான் இல்லையா? இதுதானே வழக்கம். அப்போ நாம என்ன சொல்லுவோம் பெருமையா? I miss I miss yes miss அப்படின்னு சொல்லுவோம். அது தப்பு. அப்போ அறியாத பருவம், இப்பவும் அறியாத பருவமா என்ன? உங்க வீட்டுல ஏதான ஒரு பிரச்சனை, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், எல்லாம் நான் பாத்துக்கிறேன், எல்லாம் மீன்ஸ் என்ன, நான் பாத்துக்கிறேன் மீன்ஸ் என்ன அப்படின்னு கேட்க தோணுமா இல்லையா? நமக்கு கோபம் வரும். இதை சொல்லிகிட்டே இருக்கிறவா கோபம் வரும். என்ன உனக்கு தெரியும், நீ என்ன பண்ணிடுவ, எல்லாம் தெரியும்னா அப்புறம் ஏன் இது தெரியல அப்படிம்போம் சமயம் வரும்போது. என்ன நான் சொல்றது சொல்றது புரியறதோ இல்லையோ? அதனால எல்லாத்துக்கும் நான் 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 முன் நிற்காத அப்படிங்கிறார். யாரு? ரமணர். ரமணர் மட்டும் அதே தான் சொல்றாளா? எல்லா ஆன்மீகவாதிகளும் அதே தான் சொல்றா, எல்லா ஆச்சாரியரும் அதே தான் சொல்றா. அடியேன் அப்படின்னு சொல்ல, அடியேனுக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். அதுக்கு ஆன்சர் என்ன? அடியேனுக்கு தெரியும் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கணும். இப்ப அந்த ஆளுக்கு சொல்றார், நீ எப்போதுமே எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்றதே ஒரு பெரிய ஞானம், நீ ஞானி நீ அப்படிங்கிறார். தன்னடக்கத்தோட எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்க சொல்லுங்க நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். மகாபெரிவா கிட்ட பக்தர்கள்லாம் போய் வரிசையில நின்று கேட்டுட்டு இருக்கும்போது பெரியவா கொஸ்டின் கேட்பாளாம். அப்போ பெரியவா வாயாலேயே ஆன்சர் வாங்கிக்கணும்னு யாரும் பதில் சொல்ல மாட்டாளாம்.
தெரியலையா அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டே பெரியவாளே அதுக்கு ஆன்சர் பண்ணுவாளாம். அதனால பெரியவா மகான்கள் கிட்டெல்லாம் நாம போகும்போது பவ்யமா நிக்கணும். கையை கட்டிண்டு வாயை பொத்திண்டு இப்படி இப்படிதான் நிக்கணும், குனிஞ்சு. அதுதான் இலக்கணம், அப்படிதான் இருக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு வழிமுறை கூட. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.